வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காப்பர் பைப் லைன் எப்படி செட் பண்ணியிருக்கோங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காப்பர் பைப் லைன் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள அவுட்புட் எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா ஹெவியான காப்பர் பைப்பாக நம்ம போட்டிருக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா என்சி வால்வு வந்து ஜாயிண்டிங் கொடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருந்து அடி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த சைடுலேருந்து உள் சைடு வரைக்கும் காப்பர் பைப் லைன் வந்து எடுத்திருக்கோம் நம்ம கேஸ் பைப் லைனு. இது பார்த்திங்கன்னா பாருங்கள், அப்படியே உள்ள ஜாயிண்ட்டு கொடுத்துருக்கோம் நம்ம கேஸ் அடுப்புக்கு. பாருங்கள், ஜாயிண்ட்டு கொடுத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி என்சி இது வந்து வெளியே செட் பண்ணுற மாதிரி உள்ளே ஒரு என்சி செட் பண்ணியிருக்கோம், வெளியவும் செட் பண்ணி பயன்படுத்தியிருக்கோம். பாருங்கள் நண்பர்களே, என்சி வந்து ஹெவியானதாக போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இதில் என்சிங்கிறது பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து என்சி வால்வு.
அது ஒண்ணுதான் பிடிக்கல.
இது என்ன கம்ப்ளைண்ட்னா தெரியுமா? இப்படி வரக்கூடாதுல்ல விளக்கு மாதிரி.
அது உடைச்சா சவுண்ட் வராதுன்னு வச்சுக்குவான்.
அதான் அதான்.
அது யார் வாங்குதுன்னு வச்சுக்குவான்.
அதானா. இல்லைக்கா, இதெல்லாம்.
சின்ன சைஸ் எம் எஸ் எக்ஸ் எல்லாம்
போயிட்டு போயிட்டு நல்லா வெயிட்.
கம்பெனி.
பற்ற வச்சிரு.
கருப்பட்டி காப்பி ரெண்டு தாங்க.
பில்லு டோக்கன்னா டோக்கன் என்னன்னு கேளுங்க, இல்லைன்னா பார்க்குறாங்க.
நல்லா தாண்ணா இருக்கு. ஃபோட்டோ வீடியோ ரெண்டுமே.
இது ஆ.
ஃபோட்டோ எடுக்கணுமா?